காஞ்சிபுரத்தில் அதிமுக சார்பில் வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி அவர்கள் தலைமையில் மாவட்ட செயலாளர் we. Somasundaram அவர்கள் ஏற்பாட்டில் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாநகராட்சிக்குட்பட்ட ஓரிக்கை தனியார் மண்டபத்தில் அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள தலைமை முகவர்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வாக்குச்சாவடி முகவர்கள் உறுதியுடன் பணியாற்றி வெற்றிக்காக பாடுபட வேண்டும் என்று பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் செங்கல்பட்டு அதிமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், அதிமுக கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, மாநில கைத்தறி பிரிவு துணை செயலாளர் துரை என்கின்ற யுவராஜ், செங்கல்பட்டு மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவாச்சலம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கௌதம், மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், பகுதி கழக செயலாளர் பாலாஜி, கோல்ரவி, ஜெயராஜ், என். பி. ஸ்டாலின், ஒன்றிய செயலாளர்கள் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜ், அக்ரி நாகராஜன், அத்திவாக்கம் ரமேஷ், தங்க பஞ்சாட்சரம் பிரகாஷ் பாபு, திருவந்தார் முருகன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் ரவிசங்கர், மாநகர சிறுபான்மை பிரிவு செயலாளர் தமிம் அன்சாரி, மாமன்ற உறுப்பினர்கள் சிந்தன், சதீஷ், கீழம்பி மற்றும் மேல்ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் ஸ்டிக்கர் விஜயன், வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் புதுப்பாக்கம் பரணி, உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் புருஷோத்தமன், ஆதவப்பாக்கம் ஊராட்சி துணைத் தலைவர் காண்டீபன், அதிமுக ஏனாத்தூர் அன்பரசு, அதிமுக நிர்வாகி தமிழ்குடிமகன் மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.